நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் பத்தொன்பதாவது தேர்வு, அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு தேவையான பதினெட்டு தேர்வுகள் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது வினாக்கள் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அந்த வீடியோஸ் பார்க்கலன்னா பாருங்கள். வழுவு சொற்கள், இந்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக் வழுவு சொற்கள். இலக்கு ஐம்பது முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த இந்த வினாக்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ், அதாவது குரூப் டூ கவர்மெண்ட் மெட்டீரியல்ஸ். நான் இது டெலிகிராமில் அப்லோட் பண்ணியிருந்த மெட்டீரியல்ஸ், அது பார்க்கலன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறமா டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். பாருங்கள், முதல் வினா, எழவு என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? எழவு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இழவு, இழவுன்னு வரணும். அடுத்த வினா பாருங்கள், இடப்போடு என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? இடப்போடு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ எடை போடு. அடுத்த வினா பாருங்கள், இத்தினை என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? இத்தினை என்ற வழுவு சொல்லின் திருத்தம். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். ஸோ இந்த நை தான் வரும், மூணு ரெண்டு சொல்லி நான் வரணும். ஸோ மூணு சொல்லி நை போட்டுறாதீங்க, தவறானது, இத்தனை. அடுத்த வினா பாருங்கள், பேத்தி என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? பேத்தி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். சரியான விடை ஆப்ஷன் சி பெயர்த்தி. பேத்தி என்ற வழுவு சொல்லின் திருத்தம் பெயர்த்தி. அடுத்த வினா பாருங்கள், தோப்பனார் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். தோப்பனார் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தகப்பனார். அடுத்த வினா, காவா என்ற வழுவு சொல்லின் திருத்தம். காவா என்ற வழுவு சொல்லின் திருத்தம். சரியான விடை பார்த்தீங்கன்னா வாய்க்கால் வரணும். காவா என்பது அதாவது கால்வாய். அதை பார்த்தீங்கன்னா கால்வாய் ஆப்ஷன் இருந்தாலும் சரியான விடை தான். இல்லை அதை அது அப்படியே இலக்கு இலக்கண போலியில் வரும். ஸோ அது பார்த்தீங்கன்னா மாற்றி சொல்கிறது வாய்க்கால். அடுத்து என்ன பாருங்கள், ஆத்தங்கரை. ஆத்தங்கரை என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி ஆற்றங்கரை. அடுத்த வினா, கடப்பாறை என்ற வழுவு சொல்லின் திருத்தம். கடப்பாறை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கடப்பாறை. ஸோ இந்த ரை வரணும். அடுத்த வினா பாருங்கள், ஒட் ஒட்டரை என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? ஒட்டரை என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒட்டடை. ஸோ டை வரணும். அடுத்த வினா பாருங்கள், உந்தன் என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? உந்தன் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி உன்றன். அடுத்த வினா, இளநி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். இளநி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் சி இளநீர். அடுத்த வினா, இடது கை என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? இடது கை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இடக்கை.
அடுத்த வினா, ஆத்திற்கு என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? ஆத்திற்கு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆற்றிற்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக் இது. அடுத்து என்ன பாருங்க, சிலது என்ற வழுவு சொல்லின் திருத்தம். சிலது என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சில. ஸோ பார்த்தீங்கன்னா ஒருமையில் வந்திருக்கு, அதனால சில. அடுத்த வினா, கத்திரிக்காய் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். கத்திரிக்காய் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி கத்தரிக்காய். ஸோ தா வரணும். அடுத்த வினா, இரும்பல் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். இரும்பல் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருமல். அடுத்த வினா, ஆச்சு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆச்சு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிற்று. அடுத்த வினா, அத்தினி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். அத்தினி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் சி அத்தனை. ஸோ இந்த நைக்கு இது போட்டுறாதீங்க. ஸோ அத்தினி இத்தினி இதெல்லாம் வந்தாலே இந்த நை தான் வரும். ரெண்டு சொல்லினா. அடுத்த வினா பாருங்கள், அவுத்து என்ற வழுவு சொல்லின் திருத்தம். சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அவிழ்த்து. அடுத்த வினா, அமர்க்களம் என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? அமர்க்களம் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி அமர்க்களம். ஸோ இதில் இரு வரும். அடுத்த வினா, அங்கிட்டு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். அங்கிட்டு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அங்கு. அடுத்த வினா, அருவருப்பு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல தான் மிஸ்டேக் பண்ணுவீங்க. சரியான பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அருவருப்பு. ஸோ ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ரூ வரும், ரெண்டுமே இந்த ரூ தான் வரும். அருவருப்பு இது தவறானது. அடுத்த என்ன பாருங்கள், அருகாமையில் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். அருகாமையில் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி அருகில். அருகில் என்பதே சரியானது. அடுத்த வினா, அருவாமனை என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? அருவாமனை என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரிவாள்மனை. ஸோ இந்த ரீ வரணும், இந்த இல் வரணும். அடுத்த வினா பாருங்கள், அதுகள் என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? அதுகள் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி அவை. ஸோ பார்த்தீங்கன்னா பன்மையில் வந்திருக்கு, நிறைய வற்ற இது அவைன்னு தான் வரணும், அதுன்னு போட்டுறாதீங்க. அடுத்த என்ன பாருங்கள், கயறு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். கயிறு என்ற வழுவு சொல்லின் திருத்தம் கயிறு. அடுத்த வினா, அருணை கயிறு என்ற வழுவு சொல்லின் திருத்தம் என்ன? அருணை கயிறு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அரை நான் கயிறு. ஸோ இந்த மூணு சொல்லி நான் வரணும் அந்த இடத்துல, அரை நான் கயிறு. அடுத்த வினா, கரம் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். கரம் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி கரம். அடுத்த வினா, ஒத்தடம் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஒத்தடம் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி ஒற்றடம்.
அடுத்த வினா, ஊரணி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஊரணி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி ஊருணி. ஸோ இந்த ரூ வரணும். அடுத்த வினா, உரிச்சி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். உரிச்சி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி உரித்து. அடுத்த வினா, உடைமை என்ற வழுவு சொல்லின் திருத்தம். உடைமை என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் சி உடைமை. திருக்குறளில் பார்த்தீங்கன்னா உடைமை நிறைய அதிகாரம் வரும், உடைமை. அடுத்த வினா, ஈர்க்கலி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஈர்க்கலி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் சி ஈர்கொல்லி. அடுத்த வினா, இவை அன்று என்ற வழுவு சொல்லின் திருத்தம். இவை அன்று. ஆன்சர் ஆப்ஷன் ஏ இவை அல்ல. ஸோ இது பார்த்தீங்கன்னா பன்மையில் வந்திருக்கனால இவை அல்ல. அடுத்த வினா, இறைச்சி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். இறைச்சி என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி இறைச்சி. அடுத்த வினா, இங்கிட்டு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். இங்கிட்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி இங்கு. அடுத்த வினா, சிகப்பு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். சிகப்பு என்ற வழுவு சொல்லின் திருத்தம் சிவப்பு. அடுத்த வினா, அகண்ட என்ற வழுவு சொல்லின் திருத்தம். அகண்ட. ஆன்சர் ஆப்ஷன் டி அகன்ற. அடுத்த வினா, ஒருவல் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஒருவல். ஆன்சர் ஆப்ஷன் டி ஒருத்தி. அடுத்த வினா, எண்பது என்ற வழுவு சொல்லின் திருத்தம். எண்பது என்ற வழுவு சொல்லின் திருத்தம் எண்பது. மூணு சொல்லி நான் வரணும். அடுத்த வினா, உசிறு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். உசிறு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் சி உயிர். அடுத்த வினா, இடதுபுறம் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். இடதுபுறம் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் சி இடப்புறம். அடுத்த வினா, பேர்வை என்ற வழுவு சொல்லின் திருத்தம். வேர்வை என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் டி வியர்வை. அடுத்த வினா, பேரன் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். பேரன் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் பி பெயரன். ஸோ பேத்தி வந்தால் பெயர்த்தி, பேரன் வந்தால் பெயரன். அடுத்த வினா, முயற்சித்தார் என்ற வழுவு சொல்லின் திருத்தம். முயற்சித்தார். ஆன்சர் ஆப்ஷன் பி முயன்றார். அடுத்த வினா, குரங்கு என்ற வழுவு சொல்லின் திருத்தம். குரங்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ குரங்கு. அடுத்த வினா, தவக்கலை என்ற வழுவு சொல்லின் திருத்தம். தவக்கலை. ஆன்சர் ஆப்ஷன் சி தவளை.
அடுத்த வினா, பாவக்காய் என்ற வழுவச் சொல்லின் திருத்தம். பாவக்காய். ஸோ சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்க ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாகற்காய். பாக அல்லாத காய், இனிப்பு அல்லாத காய். அடுத்த வினா, புஞ்சை என்ற வழுவுச் சொல்லின் திருத்தம். புஞ்சை. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி புன்செய். அடுத்த வினா, ஒரு கால் என்ற வழுவுச் சொல்லின் திருத்தம். ஒரு கால் என்ற வழுவுச் சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒரு கால். அடுத்து பாருங்கள், கடைசி வினா, கம்பிளி என்ற வழுவுச் சொல்லின் திருத்தம். கம்பிளி என்ற வழுவுச் சொல்லின் திருத்தம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கம்பளி. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியல்ஸ் நமக்கு நிறைய வினாக்கள் இருக்குது. நான் பாதி தான் எடிட் பண்ணேன். பேலன்ஸ் இருக்க வினாக்களை நல்லா படிச்சுக்கோங்க. ஐம்பதுக்கு உங்களோட மார்க் எவ்வளோன்னு டெலிகிராமில் மென்ஷன் பண்ணிவிடுங்க.